ஏ பாவம், அந்த பொண்ணு ஊசி மணி பாசி மணி விற்று அந்த monalisa பொண்ணு சம்பாதிச்சுன்னு வந்து ஏதோ பொழப்பு ஓட்டின்னு இருக்குது. நீங்க ட்ரெண்ட் ஆகி விட்டதுனமோ நல்ல விஷயம்தான். அதுல எதனா அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து ரூபா வருமானமோ இல்லை ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி முன்னேறினா பரவாயில்ல. இருக்கிற பொழப்புலையும் மண்ணாளி போடுற அளவுக்கு துரத்தி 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 பண்ண வச்சிட்டீங்கடா டி. அந்த பொண்ணு இப்ப சாப்பாடு என்னடா பண்ணும்? சரி போய் பேட்டி எடுக்கிறீங்க, அந்த பொண்ணுக்கு அடிப்படை வசதியில செஞ்சு கொடுங்க. பேட்டி எடுக்கும்போது அதுக்கு உண்டான பணத்தையாவது கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க. ம் இப்படி அந்த பொண்ணு பொழப்பீங்கத்து உங்களுக்கு பேட்டி வாங்கின்னு நீங்க உங்க சேனல்ல சம்பாரிச்சு போயிடுவீங்க. அப்ப அந்த அந்த பொண்ணு நிலைமை பாருங்க நண்பர்களே. ஒரு சோசியல் மீடியால அந்த பொண்ணு ட்ரெண்டா வந்து ஒரு வகையில சந்தோஷமா இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அவங்க இனிமேல் சாப்பாடுக்கு ஊசி மணி பாசி மணி விற்க முடியுமா? ரோட்ல போக முடியுமா? கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகளோ ஈப்புகளோ இல்லை அடிப்படை வசதிகளோ இல்லை வேலை வாய்ப்புகளோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ம் கொடுத்தாங்கன்னா வாய்ப்புகள் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. அதிக புகழ் ஆபத்தையும் விளைவிக்கின்றதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். அதனால எதுவுமே அளவுக்கு வரைக்கும் இருந்தாதான் நல்லது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லாமலா சொல்லிட்டு போயிருக்காங்க. அது எதுவானாலும் சரி.